சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ரேஷன் அட்டை ஒரு சில நபர்களுக்கு ரத்து செய்ய போறதாகவும் அதனைத் தொடர்ந்து இன்னொரு முக்கியமான அறிவிப்பும் வெளியாயிருக்கு. யாருக்கெல்லாம் ரேஷன் அட்டை ரத்து செய்ய போகிறாங்க அண்ட் ஆல்ரெடி யாருக்கெல்லாம் பண்ணியிருக்காங்க அண்ட் இன்னொரு முக்கிய அறிவிப்பு என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகளோட சலுகைகளை பெறத்துக்கு ரேஷன் அட்டை அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு ஆவணமாக கருதப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் அட்டை வைத்து தான் அனைவருக்குமே ரேஷன் பொருட்கள் அப்படின்றது மாதம் மாதம் வாங்கி நிறைய மக்கள் பயனடைந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டை நிறைய பேருக்கு ரத்து செஞ்சு ஆயிடுச்சு, இன்னும் வந்து ரத்து செய்ய போறாங்க அப்படின்ற மாதிரி அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதாவது ஆறு மாத காலமா யாரெல்லாம் ரேஷன் அட்டையை வைத்து ரேஷன் பொருட்கள் வாங்காம இருக்கீங்களோ அவங்களோட ரேஷன் அட்டையெல்லாம் ரத்து செய்ய போறதா தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்கேஸ் அவங்க ரத்து செஞ்சுட்டாங்க அப்படின்னா மூணு மாச கால இடைவெளிக்குள்ள நீங்க இகேஒய்சி அப்படின்றத கட்டாயமா கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்படி நீங்க பண்ணாம போற பட்சத்துல உங்களுக்கு டோட்டலாவே வந்து டீஆக்டிவேட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்க புதுசா ரேஷன் அட்டை அப்ளை பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் ரேஷன் கார்டு வச்சு ரேஷன் பொருட்கள் வாங்காம அப்படியே வச்சுட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ரேஷன் அட்டை வந்து கூடிய சீக்கிரமே ரத்து செஞ்சிருவாங்க. இதை தொடர்ந்து யாருக்கெல்லாம் இப்போ வரைக்குமே ரேஷன் அட்டை ரத்து செஞ்சிருக்காங்களோ அவங்க அந்த மூன்று மாச டைம்குள்ளார இகேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. ஸோ கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா அதை வச்சு நீங்கள் ரேஷன் பொருட்கள் வாங்குறதுக்கு எலிஜிபிளா இல்லையான்னு செக் பண்ணிட்டு ரேஷன் அட்டையை ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. ஸோ அது மூலமாக நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம், இல்லைனா உங்களுக்கும் ஆபத்து தான். இரண்டாவது முக்கிய அறிவிப்பு ரேஷன் அட்டைக்கு என்னன்னு சொல்லியிருக்காங்களா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய அதாவது ரேஷன் அட்டையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருமே அவங்களோட இகேஒய்சியை கட்டாயமாக பயோமெட்ரிக் தகவல்களை புதுப்பிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இது ரொம்ப நாளாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்கேஸ் உங்களால் ரேஷன் கடைக்கு போக முடியல அப்படின்ற பட்சத்தில் கைரேகை அல்லது கருவிழி ஸ்கேன் செய்ய நீங்கள் ஆன்லைன் சரிபார்ப்பை வந்து மேற்கொள்ளலாம். அதுக்கு மேரா இகேஒய்சி அப்படின்ற ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா என்எஃப்எஸ்ஏ அப்படின்ற இணையதளத்துக்குள்ளார போயிட்டு நீங்கள் ஓடிபி மூலமாக இகேஒய்சியை சரிபார்த்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு சூப்பரான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வெளிநாட்டில் இருக்கவங்க, வெளி மாநிலத்தில் இருக்கீங்களோ அவங்க வந்துட்டு இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி உங்கள் ரேஷன் அட்டை வந்து தற்காலிகமாக ரத்தாகிறத தடை செய்கிறதுக்காக இதை வந்து கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேருக்கு வந்து தளர்வு அப்படின்றத அளிச்சிருக்காங்க. இவங்க வந்து கட்டாயமாக இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது எழுபது வயது மேற்பட்ட முதியோர்கள் மற்றும் ஐந்து வயதிற்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு கை ரேகை சரிபார்ப்பு அப்படின்ற எந்த ஒரு இதுவுமே தேவையில்லை, கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது அப்படின்றத ஒரு விளக்கம் அளிச்சிருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி அனைவருமே ஆப் மூலமாகவே உங்களோட ரேஷன் அட்டையில் இகேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த தகவல் அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதில் ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அண்ட் thank you for வாட்சிங்.